திமுகவுக்கு எதிராக நம்ம அண்ணாமலை அவர்கள் செஞ்ச ரொம்ப பெரிய ஷாக்கிங்கான சம்பவம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்தையே திமுகவினர்கள் அவங்களுடைய காலாலேயே எட்டி உதைக்கிற மோசமான சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா தற்போது படு வைரல் ஆகி ஸ்டாலின் அவருக்கு இருந்த ஒட்டுமொத்த மானத்தையுமே வாங்குற மாதிரியான மோசமான செயலில் திமுகவினர்கள் அவங்களே இப்ப ஈடுபட்டிருக்காங்க. அதாவது நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்துல திமுகவினர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதே போல உதயநிதி இரண்டு பேர் புகைப்படம் கொண்ட ஒரு மிகப்பெரிய போட்டோ ஃப்ரேம் அதை காலால எட்டி உதைச்சி அந்த போட்டோ ஃப்ரேமை மிதிச்சு கிழிச்சு தூக்கி எரிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ தற்போது படு வைரல் ஆக அவங்க யாரு அப்படின்னு பார்த்து தேடி தற்போது போலீசார்கள் அவங்கள கைதும் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த திமுகவினர்கள் அவங்களே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய அந்த புகைப்படம் போட்டோ ஃப்ரேமை தூக்கி போட்டு மிதிச்சு உடைச்சி தூக்கி எரிஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் குமாரபாளையம் இந்த இடத்துல தக்காளி விஸ்வநாதன் அப்படிங்கிற இந்த நபர் பல வருஷமா இவர் திமுகவின் முக்கிய நிர்வாகியாக இருக்காரு. இப்படி இருக்க திமுக முக்கிய நிர்வாகி அவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். நாமக்கல் குமாரபாளையத்துல இவர் கள்ளச்சந்தையில அதாவது இல்லீகலா லாட்டரிகளை வித்திருக்காரு. தமிழக அரசு லாட்டரியை தடை செஞ்சு பல வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலுமே இவர் மட்டும் பாத்தீங்கன்னா கள்ள சந்தை மூலியமா லாட்டரிகளை மக்கள் கிட்ட இல்லீகலா தொடர்ந்து வித்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ இது தொடர்பாக அண்ணாமலை அவருடைய ஆதரவாளர்கள், அதாவது நாமக்கல் குமாரபாளையத்தில் இருக்கிற அண்ணாமலை அவருடைய ஆதரவாளர்கள் போலீசார்கள் கிட்ட இந்த மாதிரி இல்லீகலா அவங்க லாட்டரிகளை விற்கிறாங்க அப்படின்னு நேரடியாக போய் அவங்க மேல குற்றம் சாட்டி உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி காவல்துறையினர்களை வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து காவல்துறையினர்கள் அவங்க தக்காளி விஸ்வநாதன் அவருடைய அலுவலகத்துக்கு வந்து செக் பண்ணி பார்த்தப்ப அங்க நிறைய கள்ளச்சந்தை இல்லீகலான லாட்டரிகள் இருந்திருக்கு. ஸோ இதை தொடர்ந்து தக்காளி விஸ்வநாதன் அவரை கைது பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. தான் திமுக நிர்வாகி அப்படின்னு தெரிஞ்சதும் என்னையே கைது செய்யறீங்களா அப்படின்னு அவரும் போலீசார்கள் கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. மேலும் தன்னுடைய பவரை காட்டுறேன் அப்படின்னு திமுக மேல் அதிகாரிகள் எல்லார்கிட்டையுமே பேசி தன்னை கைது செய்ய விடாம தன்னுடைய பவரை காட்ட தக்காளி விஸ்வநாதன் அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா அது எதுவுமே நடக்கல. கடைசியா போலீசார்கள் தக்காளி விஸ்வநாதன் அவரை கைது பண்ணிட்டு போய் சிறையில அடைச்சிருக்காங்க. ஸோ சிறையில இருந்து வெளியே வந்த உடனே தன்னை கைது செய்யறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அண்ணாமலை அவர்கள் இருந்தாலும் கைது நடவடிக்கையை போலீசார்கள் ரத்து செய்யறதால மேலிட திமுகவினர்கள் அவங்க மேல பயங்கரமா கோபப்பட்ட தக்காளி விஸ்வநாதன் அவருடைய கடையில வச்சிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதே போல உதயநிதி இவங்க இரண்டு பேருடைய மிகப்பெரிய போட்டோ பிரேம் அதை வெளியே எடுத்துட்டு வந்து வச்சு தன்னுடைய கடை உரிமையாளர் பையன் அவர்கிட்ட கொடுத்து ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்தை காலால மிதிச்சு உடைச்சு தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த புகைப்படத்தை மீண்டும் பார்த்த போலீசார்கள் மீண்டும் அவருடைய கடைக்கு வந்து திரும்பவும் அவரை தற்போது கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் திமுகவினர்களே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் மேல எப்படிப்பட்ட மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்காங்க. ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும், ஆனா திமுக தொண்டர்கள் அவரையே காலில் போட்டு மிதிக்கிறாங்க அப்படின்னு இந்த புகைப்படம் வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. மக்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை பார்த்து திமுக அவங்க மேலேயே பயங்கரமா ஷாக் ஆகி போயிருக்காங்க.